Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது சரஸ்வதி தமிழ் இலக்கணம். அதில் வகுப்பு 2. இப்போது ஏற்கனவே நாம் 27 பக்கம் பார்த்தோம். இப்போ 28. அதில் என்ன இருக்குன்னு இப்போ பார்க்கலாமா? எதிர்ச்சொற்கள். எதிர்ச்சொற்கள்னா ஆப்போசிட்ஸ். இப்போது நாம் இது சொற்களால் கொடுத்துருக்காங்க, பொருத்தமான சொற்களால் நிரப்புக. இப்போ இந்த எதிர்ச்சொற்களை எப்படி நம்ம நிரப்ப போகிறோம்? சொற்களை முதல்ல ரீட் பண்ணலாம். ஓகே, யானை டேஷ் விலங்கு. இங்கே என்ன கொடுத்துருக்கு? சிறிய பெரிய. இப்போ யானை என்ன விலங்கு? யானைன்றது பெரிய விலங்கு. பே ரி ய, பெரிய விலங்கு. அப்போ பூனை, ஏன்னா இது ஆப்போசிட் தானே, பெரியக்கு என்ன வரும்? சிறிய. அப்போ பூனை சிறிய விலங்கு. சி ரி ய, சிறிய விலங்கு. யானை பெரிய விலங்கு, பூனை சிறிய விலங்கு. அடுத்தது 2. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மேலே கீழே. காகம் மரத்தில் டேஷ் உள்ளது. இங்கே காகம் எங்கே இருக்கு? மரத்துக்கு மேலே. அப்போ என்ன எழுதலாம்? காகம் மரத்தின் மேலே உள்ளது. நாய் மரத்தின் கீழே. மேலே கீழே கீழே. ஓகேவா? அடுத்தது 3. உள்ளே வெளியே. வீட்டின் டேஷ் குடை உள்ளது. வீட்டின் டேஷ் கூடை உள்ளது. இப்போ குடையும் கூடையும் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள இருக்குது குடை, வீட்டுக்கு வெளியே கூடை இருக்கு. இப்போ நம்ம எப்படி எழுத போறோம்? வீட்டில் டேஷ் குடை உள்ளது. வீட்டுக்கு உள்ளே, உ இல் லே, உள்ளே. இப்போ வீட்டின் வே லி ஏ, வெளியே கூடை உள்ளது. சரி, இப்போ நான்காவது ஏறி இறங்கி. இப்போ குரங்கு மரத்தில் டேஷ் செல்கிறது. அணில் மரத்திலிருந்து டேஷ் செல்கிறது. இப்போ நமக்கு எப்படி தெரியுது? குரங்கு வந்து மரத்திலிருந்து கீழே இறங்குது. அணில் என்ன பண்ணுது? மரத்துக்கு மேலே ஏறுது. அப்போ குரங்கு மரத்தில் இறங்கி இறங்கி செல்கிறது. அணில் மரத்திலிருந்து ஏறி செல்கிறது. குரங்கு இறங்குது, அணில் ஏறுது. அடுத்தது 5. இப்போ ஐந்தாவது பார்க்க போறோம். மெதுவாக வேகமாக. முயல் டேஷ் ஓடுகிறது. ஆமை டேஷ் நகர்கிறது. முயல் என்ன பண்ணும்? முயல் வந்து வேகமாக ஓடும். அப்போ வே க மா க முயல் வேகமாக ஓடுகிறது. ஆமை மே து வா க மெதுவாக நகர்கிறது. குழந்தைகளே, இப்போ உங்களுக்கு வந்து இந்த எதிர்ச்சொற்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படின்ட்டு. இது வந்து ஒரு சென்டென்ஸாக கொடுத்து நாம் இந்த சொற்களை கரெக்டாக அது உள்ளே எழுதுகிறோம். ஓகேங்களா? அடுத்த வகுப்பில் நாம் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.